ரெண்டு பக்கம் வழி, ஒரு வழி இல்லைங்க, ரெண்டு பக்கம் வழி. கீழ் வியூ பாருங்க, நல்லா மலைக்கடியில. வெளியூர்ல இருந்து ஒரு இன்வெஸ்ட் பண்றதுக்கும் சரி, பக்கத்துல கன்னியாகுமரியில இருந்து கன்னியாகுமரியில அவ்வளவு பேர் இருக்கிறீங்க, வாங்க என் காருக்கு அவ்வளவு பேர் கேட்குறீங்க. லேண்டுக்கு வருவா, கண்டிப்பா வருவீங்கன்னு நினைக்கிறேன். சுத்தியும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடுகள், எதுவும் சின்ன சின்ன வீடுகள் எதுவுமே கிடையாது, எல்லாமே பெரிய பெரிய வீடுகளா இருக்கு. மொத்தமா ரெண்டே முக்கால் லட்ச ரூபா சொல்றாங்க. சென்டுக்கு ரெண்டே முக்கால் லட்ச ரூபா, லோ பட்ஜெட். வணக்கம். இவ்வளவு நாள் நம்மளோட ஐடியா கார் வீடியோ தான் அதிகமாக வந்திருப்பீங்க. முத முறையா லேண்டை கொண்டு வந்திருக்கேன். இது என்னோட நண்பரோட இடம். சேல் பண்ணி கொடு, உன்னோட யூடியூப் நல்லா இருக்கு, அதனால சேல் பண்ணி கொடுன்னு சொன்னாப்ல. நம்ம பைபாஸ் ரோட்டு பக்கத்திலே ஒரு சூப்பரான இடம். இந்த இடம் எங்க இருக்குன்னா நம்ம கன்னியாகுமரி டு திருநெல்வேலி பைபாஸ் ரோட்ல பல ஊருங்கிற ஏரியா. இந்த இருக்கு பாருங்க, இதான் ஊரு, மெயின் ஊரு, பெரிய ஊரு. இங்க கன்னியாகுமரி சைட்ல இருக்காங்க, யார்கிட்ட கேட்டீங்கனாலும் சொல்லுவாங்க. இந்த பல ஊர்ல நம்ம கிட்ட ஒரு சூப்பரான இடம் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. ப்ராப்பரான முப்பத்தி ரெண்டு அடி பாதையில் மண் ரோட்ல ரெண்டு பக்கம் வழி, ஒரு வழி இல்லைங்க, ரெண்டு பக்கம் வழி. ஒரு பக்கம் பன்னெண்டு அடி பாதை, ஒரு பக்கம் இருபத்தி நாலு அடி பாதை. அந்த மாதிரி ரெண்டுக்கு நடுவுல ஒரு ஐம்பத்தோரு சென்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வாங்க, நான் போற வழியில எப்படி இடங்கள் இருக்கு பாத்தீங்கன்னா, அங்க வரும்போதே ஒரு அண்டி வந்துட்டு இருக்கு. இந்த பாதை நம்மது. சுத்தியும் பாத்தீங்கன்னா பைபாஸ் ரோடு, மெயின் ரோடு. பாத்தீங்கன்னா வண்டிகள் எல்லாம் உள்ள உள்ள போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி மெயின் ஏரியால ஒரு சூப்பரான இடம் சேல்ஸ் வந்திருக்கு. பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா வீடு, நம்ம இடம் போற வழியில வீடு. சுத்தியும் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய வீடுகள், எதுவும் சின்ன சின்ன வீடுகள் எதுவுமே கிடையாது, எல்லாமே பெரிய பெரிய வீடுகளா இருக்கு. பின்னாடி நல்ல மழை வியூ அவ்வளோ அருமையா இருக்கும். மலைக்கடியில ஒரு கம்பெனி வைக்கிறதுக்கோ ஒரு குடோன் வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடம். பைபாஸ்ல இருந்து கொஞ்சம் ஒரு நல்லா இருக்கு பாருங்க நம்ம இடம். பக்கத்துல போய் காட்டுது, ரொம்ப பக்கத்துல இருக்கிற இடம், ஒரு சூப்பரான இடம். நான் சொன்ன இடம் இதாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி பாதை, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பன்னெண்டு அடி பாதை. இது ஓடக்கரை பாதை. இந்த பாதையும் நமக்கு தான். இது எந்த லாரியில இருந்து எல்லாமே வந்துட்டு இருக்கு. நம்ம வீடியோல முதல்ல இருந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பெரிய லாரியில இருந்து எல்லாமே இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொன்ன பன்னெண்டு அடி பாதை இதுதான். கீழ் வியூ பாருங்க, நல்லா மலைக்கடியில. வெளியூர்ல இருந்து ஒரு இன்வெஸ்ட் பண்றதுக்கும் சரி, பக்கத்துல கன்னியாகுமரியில இருந்து கன்னியாகுமரியில அவ்வளவு பேர் இருக்கிறீங்க, வாங்க என் காருக்கு அவ்வளவு பேர் கேட்குறீங்க. லேண்டுக்கு வருவா, கண்டிப்பா வருவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா பாருங்க. இந்த இடம் எங்க இருக்குன்னா இந்த கல்லு, இந்த கல்ல இருந்து அங்க ஒரு பதினோரு அகல அந்த எண்டில் ஒண்ணு இருக்கு, அந்த கல் ஒண்ணு இருக்கு. இந்த சைடு பாத்தீங்கன்னா ஒரு எட்டு கல்லு. நல்லா சமுக்கமா ஸ்கொயரா நீட்டா நடுவுல இருக்குங்க. நம்ம பைபாஸ் ரோட்ல இருந்து வந்தீங்கன்னா மெயின் இடம். ஒரு குடோன் வைக்கிறதுக்கு, ஒரு கம்பெனி வைக்கிறதுக்கு, இல்ல நீங்க ஃபார்ம் ஹவுஸ் கட்டி நல்லா பெரிய வீடு மாதிரி கட்டி இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடம். நல்லா ஸ்கொயரா இருக்கு பாருங்க. எந்த திருப்பமும் உடைச்சலோ எதுவுமே கிடையாது. ரெண்டத்துக்கு நடுவுல ஒரு அருமையான இடம். இந்த இடத்தெல்லாம் விட்டுறாதீங்க. கன்னியாகுமரிலாம் இருக்க ரேட்டை கேட்டீங்கன்னா நமக்கு கலைய தலையே சுத்திரும். அதுல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி வந்தீங்கன்னா வரும் பல ஊர். நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துக்கு கூட இருக்கு. இருந்தாலும் இது பேர் கன்னியாகுமரி தான் சொல்லுவாங்க. இங்க இருக்க எல்லாருமே கன்னியாகுமரி மாதிரி தான் பேசுவாங்க. கன்னியாகுமரி மட்டும்தான் இங்க இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான இடத்துல நல்ல இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தமா ரெண்டே முக்கால் லட்ச ரூபா சொல்றாங்க.
சென்ட்டுக்கு ரெண்டே முக்கால் லட்ச ரூபா லோ பட்ஜெட். நம்ம கன்னியாகுமரி சைட்ல இருந்து இங்க வந்தவங்களுக்கு இது ரொம்ப லோ பட்ஜெட்டா தான் தெரியும். திருநெல்வேலி பைபாஸ் ரோட்ல இருந்து இங்க பக்கத்துல இருக்கு. என்ன பர்பஸ்னாலும் எடுத்து போறதுக்கு ஒரு சூப்பரான இடம். இந்த இடத்த பத்தி வேற ஏதோ உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. என்னோட நம்பர் தான், நான் தான் ஓனர். டைரக்டா பேசி நீட்டா முடிச்சு கொடுக்க வேண்டிய பொறுப்பு நம்ம பொறுப்பு. எண்ணம் போல் வாழ்க்கை.